சட்டப்படி செயற்கை முறையை கருத்தரிக்க ஏத்துக்கிறீங்களாங்கிறது தான் என்னுடைய கேள்வி அதாவது செயற்கை முறையில் கருத்தரிப்பதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறதா கேட்கிறாங்க இந்த செயற்கை முறையில் கருத்தரிப்பதுல இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமும் அதில் இருக்கிறது இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாத முறைகளும் இருக்கிறது எந்த முறை ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்று சொன்னால் ஒரு ஆணு பண்ணு சேர்றாங்க அப்ப ரெண்டு பேர் இணையும் போது அந்த கரு இயற்கையா உண்டாகணும் தொண்ணூறு சதவீத மக்களுக்கு அப்படி உண்டாகி போயிடும் ஒரு பத்து சதவீத மக்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டால் அவங்களுக்கு கருவுல உண்டாகாது உண்டாகாமல் இருக்கிற காரணம் என்னென்னா இவருக்கு ஆண்மை இல்லைங்கிற காரணம் இல்லை இவருக்கு ஆண்மை இருக்கும் இவருடைய உயிரணுவை டெஸ்ட் பண்ணி பார்த்தால் அது வந்து உயிரணுலாம் இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட் வந்துடும் அது மாதிரி பெண்ணுக்கு தான் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க சின்ன முட்டையெல்லாம் இருக்காங்க அதுவும் கரெக்டாக இருக்கும் ஆனாலும் குழந்தை உண்டாகாது இது ஒரு அஞ்சு சதவீதம் இருக்கும் ஒரு ஒன்று ரெண்டு சதவீதம் வந்து இவருக்கு நில் நில் வந்துடும் ரிப்போர்ட்ல ஒன்றும் இல்லைன்னு வந்துடும் அவருக்கு செயற்கை முறையில ஒன்றும் பண்ண இயலாது இயற்கை முறை ஒன்று பண்ண இயலாது அதை விட்டுருங்க சில ஆட்களுக்கு என்ன நடக்கும்னு கேட்டா இந்த குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்ட பிறகு அந்த விந்து உள்ள இருக்கக்கூடிய உயிரணு வந்து வேகமாக நீச்சல் அடிச்சு போய் அந்த சின முட்டையில ஜாயிண்ட் ஆகணும் கரு முட்டையில ஜாயிண்ட் ஆகணும் அந்த நீச்சல் அடிக்கிறதுக்கு அது சக்தி இருக்காது பலம் இருக்காது அதனால போகும்போது வேகமா போயிடணும் அந்த வேகமா அது போகவில்லை என்று சொன்னால் கொஞ்ச நேரத்தில் ஆத்து போய் செத்து போயிடும் உடனே போய் அந்த சென்னை முட்டையில சேர்ந்தா மட்டும்தான் அதுக்கு உயிர் இருக்கும் அந்த மாதிரியான ஒரு இந்த நீந்துதல் அதுல உள்ள குறைபாடு ஏதாவது இருக்குமே ஆனால் அவங்களால என்ன செய்ய முடியாத குடும்ப வாழ்க்கையில சேருவதன் மூலமாக குழந்தையை வந்து ஜனிக்க முடியாது இப்படியானவர்களுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இந்த கணவனுடைய விந்தை எடுத்து அதில் உள்ள உயிரணுவை பிரித்து அந்த உயிரணுவை வந்து கருவறையில் வந்து ஊசி மூலமா வேற முறைகள் என்ன செய்வாங்க செலுத்துவாங்க அப்படி செலுத்தி உண்டாக்குவது இவர் குடும்ப வழ சேர்ந்திருக்க மாட்டாரு இவருடைய விந்து தான் இவருடைய வாரிசு தான் அது அப்படிங்கிற முறையில உருவாக்குவாங்க இது வந்து இஸ்லாம் வந்து எங்களுக்கு தடுக்கலை ஏன்னாட்டா அவர் அவருடைய மனைவிக்கு கணவனுடைய உயிரினு தான் கிடைக்கிறது கணவனுடைய உயிரின மூலம் பிறக்கும் பொழுது அவன் புள்ள அவன் தான் வாரிசு அவன் தான் அப்பன் அவன் சொத்துல பங்கு உண்டு என்கிற மாதிரியான விவரங்கள்லாம் அதுல தான் வரும் இது ஓகே அதே மாதிரி வந்து கற்ப பயிர் பார்த்தீங்களா அதுல உள்ள கோளாறுனாலையும் புள்ள பெறாம இருக்கும் ஆண்டை எல்லாம் கரெக்டா இருக்கும் கற்ப வந்து வீக்னஸ் ஆகிருந்தால் அந்த துவக்க காலத்துல வந்து அந்த சுத்திக்கிட்டே இருக்கும் கற்ப பயில ஒரு காலகட்டத்துக்கு போய் ஒட்டிக்கிறோம் இந்த கற்ப அந்த கரு இருக்குத கற்ப வந்து வேகமா இடதுல இருந்து வலது பக்கம் நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கும் அந்த ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கும் என்ன ஆகும் கேட்டா அந்த கிரிப் இல்லாம வெளியே ஒடியாந்துடும் அப்ப அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா ஒரு டியூப்ல எடுத்து சென்னு முட்டை அந்த கருவு சேர்ந்த ட்யூப்பில் எடுத்து அதை டெஸ்ட் ட்யூப்னு சொல்கிறாங்கல்ல சோதனை குழாய் அதுக்குள்ள வச்சு ஒரு அளவுக்கு வளர்ப்பாங்க எந்த அளவுக்கு இருந்தால் கருவறைகளை ஸ்ட்ராங்காக உட்காந்துருமோ அந்த அளவுக்கு ஒரு நாற்பது நாள் அளவுக்கு வெளியில் வளர்த்து அப்புறம் மட்டை கருப்பு பையில் வைப்பாங்க அப்படி வைக்கும் போது அந்த அது பிடிச்சிக்கிறோம் இந்த சின்ன அடிப்படையில் களைஞ்சு போகக்கூடியது களைஞ்சு போகாத ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து அதை கருப்பு பையில் வச்சுதான் சோதனை குழாயே பிள்ளையை பெறாது சோதனை குழாய் குழந்தைங்கிறாங்களா சோதனை குழாயில் குழந்தை பெற முடியாது சோதனை குழாயில வச்சு ஒரு கட்டத்துக்கு வளர்த்துட்டு மனித உரு உருப்பதற்கு அம்சம் வந்து பெண்ணுடைய கருப்பை தான் இருக்கிறது அதுக்குள்ள வச்சு அதிலிருந்து என்ன செய்வாங்க செய்வாங்க இது தப்பு கிடையாது என்ன தப்பு வரும் குரான் எங்களுக்கு இருக்கிறது உங்கள் மனைவியர்கள் உங்களுடைய விளை நிலங்கள் நிலத்துக்கு இறைவன் ஒப்பிடலாம் அதுக்காக மண்ணு நடிச்சிட கூடாது எதுக்கு அதை குரான்ல சொல்லப்படுது கேட்டா ஆண் வந்து விதைக்க கூடியவனாகவும் பெண் வந்து அதை வாங்கி வளர்க்கக்கூடியவளாகவும் இருக்க உடல் அமைப்புல அந்த ஒரு அடிப்படையில் இந்த உதாரணம் வந்து குரான்ல சொல்லப்பட்டிருக்கிறது அப்படி பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணுக்கு புள்ள இல்ல அந்த புருஷனுக்கும் புள்ள இல்ல புள்ளைய வராது இப்ப எவனோ ஒருத்தனுடைய விந்தை எடுத்து கொண்டு வந்து அது அந்த அந்த பெண்ணுடைய கருவுல வளர்ந்தால் இவன் புள்ளன்னு எப்படி ஆகும் அது இவன் எப்படி அதுக்கு அப்பன் ஆகும்ன்றேன் இவன் சொத்துக்கு அவன் எப்படி வாரிசு ஆகுவான் ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணா இவனுக்கு தான் அது பிறஞ்சுன்னு சொல்ல இயலுமா அப்ப எவனுக்கோ பிறக்கிற ஒரு குழந்தை அது ஆகுமே தவிர இவனுக்கு பிறக்கிற குழந்தை எப்படி ஆகும் அந்த எவன் யாரா வேண்டாலும் இருக்கலாமே அந்த எவன் எல்லாம் யாருமே தெரியாது முன்னாள் நம்பர் அயோக்கிய போய் எயிட்ஸ் நோய் வந்து உன்னுடைய சின முட்டையை கூட எடுத்து உள்ள விட்டுருவாங்க என்ன வேண்டாம் ஆகிட்டு போயிடலாம் அதனால நம்ம என்ன செய்ய அது வந்து தவறானதுக்கும் வரும் பல கெட்டவங்க கெட்ட ஆள்களுடைய உயிரணுக்கள் எடுத்து அது மாதிரி எல்லாம் செய்வதற்கு என்ன இருக்கு வாய்ப்பு இருக்கிறது அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா இது கணவன் தான் அதுக்கு உரிமையான இருக்கணும் அப்பதான் வாரிசு உரிமை மற்ற விஷயங்கள் எல்லாமே தெளிவாகும் இல்லைன்னா மேல எப்படி நான் பாசம் செலுத்துவோம் ஒருத்தவங்க எப்படி பாசம் செலுத்துவான் அவனுடைய விந்துக்கு அந்த குழந்தை பிறக்கல என்று சொன்னால் அவன் பொண்டாட்டி பெற்றெடுத்த காரணத்துக்காக அவன் கூட மனசு வருமா வாரிசு முறை கிடைக்கும் அன்பு செலுத்த ஏழுமா இவ வேண்டாம் அன்பு செலுத்திக்கிட்டு இருக்கலாம் நான் தானே பெற்றங்கிறதுனால ஆம்பளுக்கு எப்படி அன்பு வரும் ஆம்பளுக்கு எதனால அன்பு வருது நமக்கு நம்ம மனைவி இருக்கிற அந்த உயிரும் நம்ம உயிரணு நம்முடைய ஒரு அங்கம் அங்க போய் தான் நினைக்கிறதுனால தான் ஒரு ஆம்பளை வந்து அந்த மனைவியை நேசிக்கிறான் மனைவி பெற குழந்தையை நேசிக்கிறான் இது கூடாது இது கூடும் அது கூடாது சிலாத்தை பொறுத்த வரைக்கும் கணவனிடமிருந்து மனைவியிடமிருந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ளது மாறாத வகையில் எத்தனை நவீன கண்டுபிடிப்புகளை நீங்க செய்ய நினைத்தாலும் செய்து கொள்ளலாம் யாரோ ஒருத்தனுடைய கருவை கொண்டாந்து வைத்தியர்களே ஆனால் அது தேவையற்ற சட்ட உண்டாக்கும் உங்களுக்கு ஆரோக்கிய கேட உண்டாக்கும் எல்லா விதமான நோய் எடுத்து கொண்டாந்து வச்சு அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் உங்களுக்கு குழந்தை பிறந்தால் பெரிய பாரதூரமானதாக ஏற்பட்டுரும் அப்படி சில பேருக்கு இவனுக்கு பிள்ளையே பிறக்காது அப்படின்ட்டு ஒரு ஆம்பளைக்கு வந்து எல்லா டெஸ்டும் பண்ணி பார்த்துட்டாங்க பயாப்சி வரைக்கும் எடுத்து பார்த்துட்டான் ரிப்போர்ட்ல நெல் வருது உயிரணு இல்லைன்னு வருது இப்ப பிள்ளை இல்லாமல் நாங்கள் இருக்க இயலுமா அப்படின்னு பெண்ணு நினைத்தால் இது எத்தனை பெண்கள் ஏத்துக்கிறீங்களோ ஏத்துக்கிற மாட்டீங்களோ ஆனா இஸ்லாத்தில் இது மேட்டரே கிடையாது இஸ்லாம் என்ன சொல்லுது உனக்கு தான் வேணுமா உன் புருஷனால் அந்த குழந்தையை தரக்கூடிய தன்மை இல்லையா டைவர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போமா நீ பிள்ளைய பத்திட்டு போ அது செய் இன்னொருத்த விந்த கொண்டாந்து வச்சு அப்படி சட்ட உண்டாக்குறதை விட என்ன பண்ணுது இந்தாப்பா நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிரு இவன் அதுக்கான ஆண்மை இல்லைன்ற ஆண்மை இருந்து பிள்ளை இல்லாம இருப்பாங்க ஆண்மைலாம் இருக்கும் அந்த உயிரணு வந்து சப்பணுக்கள் கம்மியா இருக்கும் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தினால குழந்தை இல்லாம போனா இவன் என்ன பண்ணிக்கிறான் ஏன்னா குழந்தைதான் வேணும்னு சொல்லி கட்டிக்கிட்டு போ எத்தனை பொம்பளை இருப்பா அவளுக்கு குழந்தையே அவளை போய் இவன் பெத்தவ இருப்பாளா இல்லையா எத்தனை விட இருப்பாளா இல்லையா அவளை போய் இவன் கல்யாணம் பண்ணிட்டு போறோம் குழந்தை வேண்டியது இல்ல சந்தோஷம் கொடுக்க ஏழு அப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருக்கிறது தான் வாழ்க்கை கல்லாண்கட நேற்று கிடையாது அதனால பொண்டாட்டிக்கு பிள்ளை இல்லையா பிள்ளை இல்லாட்டி என்ன செய்யிட்டு போ அது பிள்ளை தான் வேணுங்கிறியா இன்னொரு பிள்ளை கட்டிட்டு போ இல்லைன்னா என்ன செஞ்சுட்டு போ நீ வேணும் நீ வேற ஆளுக்கு நான் வேற ஆளுக்கு பிரிஞ்சுட்டு போங்க இப்படித்தான் இஸ்லாம் சொல்லி தருது அதனால இந்த குழந்தை வேணும் என்பதற்காக வேண்டி இப்படி ஒரு சட்ட சிக்கலை உண்டாக்காம சட்டப்படி ஒருத்தனுக்கு பொண்டாட்டியா போய் சட்டப்படி அவனுடைய குழந்தையை வாங்கி சட்டப்படி அந்த குழந்தைக்கு அப்பன்கிற வாரிசு முறையை பெற்று கொடுப்பது இருக்குது அதுதான் பாதுகாப்பானது அறிவுப்பூர்வமானதுங்கிறதுனால இந்த முறையை தான் இஸ்லாம்